இலக்கணம் மாறுதோன்னு ஒரு பாட்டு, நிழல் நிஜமாக இருந்த படத்தில், அதெல்லாம் அவரும் வாணி ஜெயராம் அவங்களும் பாடியிருப்பாங்க.
ஆமாம்.
அந்த பாட்டு அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு ரெக்கார்டிங் முடிஞ்சு நைட்டு வந்து கேசட்டில் அப்போ எப்போவுமே ரெக்கார்ட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வருவாங்க அப்பா.
சரி.
அந்த பாட்டையே போட்டு கேட்டுட்டு இருந்தார். கேட்டு கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டார் அப்பா. இல்லை இந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு, பாலு வாணி ஜெயராம் ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் அப்பா சொன்னார், பாலுக்கு ஃபோன் பண்ணி கொடுன்னு.
ஓ
ஆ அம்மா அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி ரொம்ப எமோஷ்னலாக இருக்காரப்பா பேசுங்க அப்படின்னு சொல்லி.
ஓ
ஸோ அப்பா வந்து ரொம்ப எமோஷ்னலாக அவர்கிட்ட நல்லா பாடினீங்க, நீங்களாம் பாடி எனக்கு நல்ல பேர் சம்பாதிச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் பாலு ரொம்ப நெகிழ்ந்து போவார்.
ஓ சரி.
அதெல்லாம் மேடை கச்சேரிலையும் சொல்லுவார் அவர்.
இலக்கணம் மாறுதோ இலக்கியமானதோ, இதுவரை நடித்தது அது எந்த வேடம், இது என்ன பாடம்? இலக்கணம் மாறுதோ.